நெல்லை மேற்கு மாவட்டம்,
ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி,
தூத்துக்குடி தெற்கு மாவட்டம்,
ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர்,
கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம்,
கன்னியாகுமரி தொகுதி,
திருவள்ளூர் மேற்கு மாவட்டம்,
திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி.
உடன்பிறப்பே வா என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக
தலைவரை நேரடியாக பக்கத்துல இருந்து பேசுகிற ஒரு பெரும் பாக்கியத்தை கிடைச்சது வந்து
அது அவங்களுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது தலைவருடைய அந்த பேச்சை கேட்டு எங்களுக்கு இன்னைக்கு ஒரு உற்சாகமான ஒரு நிலையை இன்னைக்கு உருவாக்கியிருக்கு.
தலைவரை வந்து ஒன் டு ஒன்ல வந்து பார்த்தது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி.
அந்த சட்டமன்ற உறுப்பினராக நான் இருக்கேன். ஒரு இருக்கும் பொழுது அந்த பகுதியில் உள்ள என்ன திட்டங்கள்லாம் நிறைய நிறைவேற்றிருக்கீங்க, வேற ஏதாட்டும் இந்த தொகுதிக்கு தேவைகள் உள்ளதா என்று கேட்டாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
எங்களை வந்து நேர்காணல் கூப்பிட்டு எங்களை அருகில் அவங்க அருகில் உட்கார வச்சு
பேசி எங்களுக்கு போட்டோ எடுத்து அனுப்புனதுல
எப்படி அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துனே தெரியல. அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருந்துச்சு.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வந்து கட்சிக்காரங்களை கூப்பிட்டு பேசும்போது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் எங்களை வந்து பர்டிகுலராக கூப்பிட்டதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எங்கள் அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து கழக உறுப்பினராக இருக்காரு. அதனால தலைவரை உங்க கூட arivalayam த்தில் வந்து போட்டோ எடுக்க ஆசைப்படுறாரு அப்படின்னு சொன்ன உடனே நேற்று சொன்னதுக்கு அழைப்பு கொடுத்து இன்னைக்கு உடனே எங்களை வர வச்சு புகைப்படம் எடுத்து எங்கள் அப்பாவுக்கு தலைவர் கலைஞர் சிலையை அன்பளிப்பாக கொடுத்து வாழ்த்திருக்காப்புல.
அடிமட்ட தொண்டனாக இருந்து நான் கிளை செயலராக இருந்து ஊராட்சி செயலராக இருந்து மாணவரணி துணை அமைப்பாளராக இருந்து பின்ன ஒன்றிய கவுன்சிலர் துணை சேர்மன் ஆகி இன்னைக்கு ஒன்றிய செயலராக ஆயிருக்கேன். இதே மாரி சாதாரண கிளைக்கழகத்திலிருந்து மற்ற கட்சிகள்ல இருந்து இப்படி ஒன்றிய செயலர் பதவிக்கு உயர முடியாது, படிப்படியாக மேலே உயர்ந்திருக்கேன்.
அது இல்லாமல் இளைஞர்களுக்கு வந்து அதிகமான வாய்ப்பு கொடுக்காங்க. நான் ஒரு ஒன்றிய பொறுப்பாளர். எனக்கு வந்து இளம் வயதுல எனக்கு ஒரு பெரிய பொறுப்பு தந்திருக்காங்க. தந்து செயல்பாடெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் பாராட்டாங்க.
கழக தலைவருக்கு கீழே நாங்கள் கழக தொண்டெல்லாம் செயல்படுறதுல வந்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
சாதனை திட்டங்களை வந்து நிறைய செஞ்சிருக்காங்க. அதை மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பா இருக்கு.
அந்த சாதனைகளை சொல்லியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு
மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான், கழக தலைவர் தான் முதல்வர்.
கட்டாயமான முறையில் இருநூறு சீட் எடுப்போம். அதுல ஓட்டப்பிடாரம் தொகுதி ஒன்னா இருக்கும்.
அதனால மீண்டும் ஏழாவது முறையாக நம்மளுடைய முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சர் ஆகார்.
திமுக வந்து ஆட்சி அமைக்கும்.